இன்றைய இளைஞர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, மிகப்பெரிய ஒரு ப்ராப்ளமா இருக்கிறது இந்த ஆண்மை குறைவு தாங்க. இந்த ஆண்மை குறைவுக்காகவே கண்டுபிடிக்கப்பட்டது தான் இந்த அற்புதமான மூலிகை மருந்துன்னு சொல்லுவோம். அதுலயும் ஸ்பெஷல் ஒரு மூலிகை மருந்துனே சொல்லுவோங்க. மூலிகை மருந்து சாப்பிட்றதுனால நம்மளுடைய ஆண்மை பாதுகாக்கப்படுங்க. அதாவது விருப்பத்தன்மை சுத்தமா இல்லவே இல்ல. 0%ல இருக்கு. ஒரு பெண்ண அம்மானமா பார்த்தாலும், ஒவ்வொரு இதுவும் அணு அணுவா ரசிச்சு பார்த்தா கூட, கொஞ்சம் கூட அந்த காம உணர்வுன்றது வரவே மாட்டிருக்குங்க. என்னதான் பண்றதுன்னே தெரியலங்க. நல்ல ஒரு மனைவிங்க. நல்லா ரதி மாரி இருக்காங்க. ரம்ப மாரி இருக்காங்க. ஊர்வசி மாரி இருக்காங்க. ஆனா, எனக்கு உணர்ச்சின்றது கொஞ்சம் கூட வரலங்க. மீறி நான் போய் உடலுறவுல ஈடுபட்டேன்னா, மாடு ஏறுனதும் புஸ்குன்னு அவுட் ஆகுது பாருங்க. அந்த மாரி எனக்கு ஏறுன அடுத்த நிமிஷமே புஸ்குன்னு வெளியே வந்துருது விந்து. அடுத்த நிமிஷம் ஆணுறுப்பு துவண்டு போகுதுங்க. மாடாவது 4, 5 முறை டக்கு டக்குன்னு ஏறி விடும். ஆனா, என்னால ஒரு வாட்டியே ஏற முடியல. இந்த மாதிரி ப்ராப்ளத்த நான் ரொம்ப ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்றவங்களுக்கு தான் இந்த வீடியோல பார்த்துட்டு இருக்க இந்த முத்து மூலிகை மருந்துங்க. இந்த முத்து மூலிகை மருந்து எடுத்தீங்கன்னா, இல்லற வாழ்க்கையின் போது மான் எப்படி ஓட ஆரம்பிச்சுதுன்னா நிக்காது. பல மைல் தூரம் ஓடிக்கிட்டே இருக்கும். அது கொஞ்சம் கூட டயர்டான்றதே ஆகவே ஆகாது. அதனுடைய இலக்க தேடி ஓடிட்டே இருக்கும். அந்த மாரி இந்த மூலிகை மருந்தை நீங்க சாப்பிட்டீங்கன்னா, அதாவது விந்து அவ்வளோ சீக்கிரம் வெளியேறவே வெளியேறாது. அது பாட்டுக்கு நீங்க என்ஜாய் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். அந்த அளவுக்கு ரொம்ப பவரா இருக்கும். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீன்ல தெரிகின்ற அந்த 2 நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. நீங்க எந்த ஊர்ல இருந்தாலும் சரி, எங்க இருந்தாலும் சரி நண்பர்களே, அனுப்பி தரேன். இது வேற லெவல் ஒரு ப்ராடக்ட். இந்த ப்ராடக்ட்டுக்கு இணையான ப்ராடக்ட்டுகள் வேற எங்கேயுமே கிடையாதுன்னு சொல்லலாம். இத பயன்படுத்திங்கன்னா நல்ல ஒரு ரிசல்ட் இருக்கும். நல்லா என்ஜாய் பண்ணலாம். சீக்கிரம் வெளியேறக்கூடிய விந்துவ வந்து தடுத்து நிறுத்தக்கூடிய ஆற்றல் படைத்ததுங்க. அது மட்டும் இல்ல, தண்ணி போல இருக்கக்கூடிய விந்துவை இருங்கச் செய்யும். குழந்தையின்மை பிரச்சனைனால பாதிக்கப்பட்டு, 10 வருஷமா குழந்தை இல்ல, 15 வருஷமா குழந்தை இல்ல, டெஸ்ட் டியூப் பேபியுமே எடுத்து பார்த்துட்டேன், ஐவிஎஃப்மே பண்ணி பார்த்துட்டேன். டோனர் கிட்ட தான் கடைசியில கடன் வாங்கணும், டோனர் கிட்ட தான் வாங்கணும் கருமுட்டைய அப்படின்லாம் சொல்லிட்டாங்க டாக்டர்ஸு. டாக்டர்ஸுமே கைவிட்டுட்டாங்கன்றவங்க தாராளமா இந்த வீடியோல பார்த்துட்டு இருக்க இந்த முத்து மூலிகை மருந்தை எடுத்தீங்கன்னா, 21 நாள்ல இருந்து 90 நாட்களுக்குள்ள 100% வந்து குழந்தையின்மை பிரச்சனைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய ஒரு அற்புதமான மூலிகை மருந்துன்னே சொல்லுவேன். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீன்ல தெரிகின்ற அந்த 2 நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. எந்த ஊர்ல இருந்தாலும் சரி, எங்க இருந்தாலும் சரி அனுப்பி தரேன். பயன்படுத்தி பாருங்க. நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும் நண்பர்களே. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீன்ல தெரிகின்ற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. எந்த ஊர்ல இருந்தாலும் சரி, எங்க இருந்தாலும் சரி அனுப்பி தரேன். நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். அருமையான ஒரு பொருளுங்க. இதுக்கு இணையான பொருட்கள் வேற எங்கேயும் கிடையாதுன்னே சொல்லுவேன். சூப்பரா இருக்கும். நல்ல ரிசல்ட் கொடுக்கும். அருமையான பொருள். இத பயன்படுத்தி பாருங்க. வேற லெவல் ரிசல்ட் கொடுக்கும். பயன்படுத்துங்க. நல்லா இருக்கும். உங்களுடைய ஆண்மை பாதுகாக்கப்படும். நீண்ட நேரம் நீங்க என்ஜாய் பண்ணலாம். வேற லெவல்.